ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் 77வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நாம் விண்ணிலெழுந்து பறக்கும் சக்தியை பெறுவதற்கான யுக்தியை கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். தாளத்தினுள்ளே தாங்கிய ஜோதியை காலது ஆக கலந்து கொள் என்று மாலது ஆக வழிபாடு நீ செய்து பாலது போல பறந்து எழு விண்ணிலே. தாளத்தின் உள்ளே தாங்கிய ஜோதியை, உச்சித்துளை உள்ளே இருக்கின்ற நம்முடைய ஒளிச்சுடரை காலது ஆக கலந்து கொள் என்று நம்முடைய நடுநாடி வழியாக கலந்திரச் செய்து நம்முடைய மூலாதாரத்திலிருந்து மூச்சை மேலே செலுத்தினான். மாலது ஆக வழிபாடு செய்து நீ இது போன்ற அகத்தவம் செய்து மாசு மறுவற்ற பாலது போல பறந்து எழு விண்ணிலே பால்போல் விளங்கும் சுழுமுனையில் இந்த அகத்தவம் லயிக்க விண்ணில் பறப்பது போன்ற நிலை நாம் அடையப்பெறுவோம் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் தாளத்தின் உள்ளே தாங்கிய ஜோதியை காலது ஆக கலந்து கொள் என்று மாலது ஆக வழிபாடு செய்து நீ பாலது போல பறந்து விழு எண்ணிலே. உச்சித்துளை வழியாக இருக்கின்ற ஒளிச்சுடரை நடுநாடி வழியாக கூடி கலந்திடச் செய்து மூலாதாரத்து மூச்சை மேலே செலுத்தி அகத்தவம் செய்ய மாசுமறுவற்ற பால்போல் விளங்கும் சுழுமுனையில் லயிக்க விண்ணில் பறப்பது போன்ற நிலையை நீ அடையப் பெறுவாய் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.